நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாலர் செயின் அப்புறம் மெட்டி ஐமுன் மெட்டி அது வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் ஸ்டாக்ல இருக்கிறது தான் வந்து இந்த அஞ்சு டாலர் செயின் இது வந்து நம்ம கொடுக்குறோம். எல்லாமே வந்து வரிசையாக பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா நம்ம இந்த கம்மல் வந்து கிவ்அவே கிஃப்டாக கொடுத்துருந்தோம். அதை யார் வின் பண்ணியிருந்தா அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இந்த சாரி இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிவ்அவே கிஃப்ட் கொடுத்துருக்குறோம். அதையும் யார் வின் பண்ணுறாங்கங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். போன வீடியோவில் இந்த கம்மல் கொடுத்துருந்தோம், அதை யார் கிஃப்ட் யார் வின் பண்ணியிருந்தா அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஹாய் அண்ணா ஃபஸ்ட்டு கமெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் அதில் என்ன கேள்வி கேட்டிருந்தேன்னா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா சரியான பதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லி அவங்க தான் கரெக்டான பதில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து இந்த கிவ்அவே கிஃப்ட்டை உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கிவ்அவே கிஃப்ட் கொடுக்குறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மோதிரம் தான், முத்து வச்ச இந்த மோதிரம் கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கம்மல் அதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். அப்படியே வந்து வரிசையாக பாருங்கள் நம்ம என்னென்ன கிவ்அவே கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னு. இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் வந்து நம்ம கொடுக்குறோம். எப்படி வின் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமாண்டில் வந்து ஃபஸ்ட்டாக யார் கமாண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த கிவ்அவே கிஃப்ட் கொடுக்குறோம். கம்மலும் இந்த மோதிரம் இது ரெண்டுமே வந்து நம்ம கிவ்அவே கிஃப்ட்டை வந்து இந்த வீடியோ கொடுக்குறோம். இதுக்கு நீங்கள் செய்கிறது செய்யணும் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டாக கமெண்ட் கொடுங்க. ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்து என்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா நான் அஞ்சு ஆரம் அஞ்சு எனக்கு இது காமிச்சிருப்பேன் டாலர் செயின். அதில் வந்து என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து என்னோடய ஃபஸ்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவங்களுக்கே வந்து இந்த மோதிரமும் இந்த கம்மலும் நம்ம கிவ்அவே கிஃப்டாக கொடுத்துருவோம். இந்த வீடியோவை வந்து அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். டாலர் செயின் காமிச்சிருக்கிறேன், அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வந்து எனக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன ரேட் சொல்லியிருக்கிறேன் டாலர் செயினுக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டாக கமெண்ட் பண்ணவங்க கால் பண்ணிடுங்க. இந்த கிவ்அவே கிஃப்ட் கொடுக்குறோம், வீடியோலையும் காமிச்சிருக்கிறோம். அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் கொடுக்குறாங்க, யார் வின் பண்ணுறாங்கங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம மெட்டி கலெக்ஷன், அதை வந்து நம்மக்கிட்ட என்னென்ன மெட்டி இருக்குங்கிறத வந்து அப்படியே ஒரு கலெக்ஷனை பார்த்துருவோம். இந்த மெட்டி பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் டபுள் மெட்டி ஒட்டி இப்படி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். டபுள் மெட்டி அப்படி அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு லைன் அதையும் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். மூணு லைன் மெட்டி அதுவும் இருக்குது, உங்களுக்கு தனித்தனியாக காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
மூணு லைன் மெட்டி, இது வந்து மூணு லைன் மெட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட விலை பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூபா வரும் உங்களுக்கு. அதே டபுள் லைன் மெட்டி, அதுவும் உங்களுக்கு எடுத்து காமிச்சிடுறேன் பாருங்கள். இந்த டபுள் லைனாக இருக்கிறது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வரும் ஒரு ஜோடி. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி மெட்டிக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா? டபுள் லைனாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா, மூணு லைனாக இருக்கிறது ஹண்ட்ரட் ருபீஸ். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயினாக வச்சுருக்கிற இந்த மெட்டி, இதுவும் வந்து ஓப்பன் மெட்டி தான். நம்ம விரலுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு அந்த மாதிரியே இருக்கும், சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஐம்பது ரூபாய்க்கே வந்து நம்ம வந்து இதை கொடுக்குறோம். பிளெயின் வந்து பட்டை மெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து நம்மக்கிட்ட கம்பி வச்சுருக்க கம்பி மெட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுவும் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும். நல்லா பட்டையாக மெட்டி இருக்கும். ஓப்பன் டைப் தான். நம்ம கால் விரல் எவ்வளோ இருந்தாலும் கரெக்டாக இருக்கும். மெட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கால் விரல் அணியலாமான்னு எல்லோரும் கேட்குறீங்க. கால் விரல் அணியலாம். நமக்கு வந்து நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் கிடைக்கும், சரிங்களா? அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் டபுள் இதுலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கல் வச்சு அந்த மெட்டியும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா சிகப்பு கல் வச்சு அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டையுமே உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கல் பார்த்துருக்கிறீங்க. இதில் பாருங்கள் ரெட்டு ரெட்டு வச்சும் இருக்குது நம்மக்கிட்ட. உங்களுக்கு என்ன கலரில் கல் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் என்ன கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். சிவப்பு வேணாலும் சிவப்பு வாங்கிக்கலாம், ஒயிட்டு வேணாலும் நீங்கள் ஒயிட்டு வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், சரிங்களா? அதிலே பாருங்கள் உங்களுக்கு எல்லா மெட்டியுமே காமிச்சிருக்கேன். அடுத்து பாருங்கள் கம்பி மெட்டி, அதையும் நீங்கள் ஒரு பார்வை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கம்பி மெட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இதுவும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயே இது வந்து டபுளில் இருக்கிற கம்பி மெட்டி, இதுவும் ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம். சிங்கிள்லையும் வரும், அது வந்து நல்லா கனமாக வரும். அதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஐம்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த அஞ்சு டாலர் செயின் இது வந்து ஸ்டாக்கில் இருக்கா கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்மல் அதை வந்து பார்த்துருவோம். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா கம்மலோட ஃபினிஷிங் எல்லாமே பாருங்கள் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து ரெண்டே ரெண்டு ஜோடி கம்மல் மட்டும் இருக்கிறதுனால வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு ஜோடி. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? அப்புறம் ஐம்பொன் தாலியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐயர் தாலி இது வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கிறிஸ்டின் தாலி இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா சொக்கர் மீனாட்சி தாலி இதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் எந்த தாலி எடுத்தாலும் ஐம்பொன் தாலி வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா இரநூறுவா வரும். நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம், சரிங்களா? அடுத்து பாருங்கள் கம்மல். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆகிருக்கனால இது வந்து குழந்தைங்க போட்டு போகிற கம்மல், திருகாணி எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல் வச்சுருக்கிற கம்மல் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். இது வந்து அழகா கம்மலாகவும் பெரியவங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு வந்து கம்மலாகவும் நீங்கள் அணியலாம். அந்த அளவுக்கு வந்து இது வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து எல்லாம் தங்க கம்மல் போட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ, அதனால் இந்த கம்மல் வந்து இப்போ நம்ம காமிச்சிருக்கிறோம். அது இந்த பேபி கம்மல்லே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த தொங்கல் வேணால் தொங்கல் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், தொங்கல் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பச்சை கலர் அவைலபிள் இருக்குது, சிவப்பு அவைலபிள் இருக்குது, கருப்பு பாருங்கள் பிளாக் கலர் இதுவும் அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் எண்பது ரூபாய்க்கு இது வந்து நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? மூணு கலரும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அப்புறம் பாருங்கள் நண்பர்களே, இன்றைக்கி இந்த அஞ்சு டாலர் செயின் மூணு நாலு அஞ்சு அஞ்சு செயின் டாலர் செயின் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அஞ்சு அஞ்சு டிசைன் டாலர் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் டாலர் வேணும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் சீக்கிரமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். இதை வந்து ஸ்டாக் கிளியருக்காக கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். டாலரு உங்களுக்கு டாலர் எந்த டாலர் வேணுமோ அதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்க நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா அந்த டாலர் செயின் எடுத்து கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். இன்றைக்கி காமிச்சிருக்கிற எல்லா டாலர் செயினுமே ஒரு டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும். இது வந்து நம்ம ரெண்டாவது காமிக்கிற டாலர் டிசைன். ஏன்னா சில பேருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரில அப்படிம்பீங்க. அவங்க வந்து கால் பண்ணி கூட ஃபஸ்ட்டாக காமிச்சதா செகண்ட் காமிச்சதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லலாம். செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் கொடுத்துருக்குறோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டோன் வச்சும் இருக்குது, ஸ்டோன் இல்லாமல் இருக்குது. அப்போ காமிச்சது ஸ்டோன் இல்லாமல் இருக்குது, இது ஸ்டோன் வச்சது. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் டாலர் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஸ்டாக்ல இருக்காக கொடுக்குறோம். ஏன்னா டாலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு டாலர் மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு செயின் லுக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து செயின் கொடுத்துருக்கோம். இந்த டாலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஃபினிஷிங் வந்து அழகாக இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கொடுக்குறேன் கொடுத்துருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். செயினையும் டாலரையும் நீங்கள் ஒட்டுக்கவே பார்க்குறீங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது. நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது டாலர் செயின். அஞ்சே அஞ்சு டாலர் செயின் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டி பார்த்தீங்கன்னா ஐமனில் வரும். மற்ற ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கேரண்டி ஐட்டத்தில் வரும். உங்களுக்கு எல்லாமே வந்து மெட்டி, அதாவது ஐமோன் ஐட்டம் எது, கேரண்டி ஐட்டம் எது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வரிசையாக எல்லாமே சொல்லியே உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு வரேன். அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியுங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.